بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فيقول الله تبارك وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் சர்வ உலகை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரியது. அவனை போற்றுகின்றேன், அவனை புகழுகின்றேன், அவனிடமேயே உதவி தேடுகிறேன், அவனிடமேயே பாவ மன்னிப்பையும் வேண்டி நிற்கிறேன். அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுத்து விட்டானோ அவர்களை வழிகெடுப்பது என்பது யாராலும் முடியாது. அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு நேரான வழியை கொடுப்பது என்பது யாராலும் முடியாது. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகர்கின்றேன். எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவின் அடியாரும் திருத்தூதரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகர்கின்றேன். இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கே சமூகம் அளித்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனது அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை ஏவியிருக்கிறானோ அவைகளை எடுத்து நடந்து கொள்ளும்படியும், அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு தடுத்திருக்கிறானோ அந்த விடயங்களை முழுமையாக தவிர்ந்து நடந்து கொள்ளும்படியும் முதன் முதலில் எனக்கும் அப்பால் உங்கள் அனைவருக்கும் தக்வாவை கொண்டு நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன்.
இந்த உலகத்தில் பொதுவாக மனிதன் இன்னொரு மனிதனை நண்பனாக நண்பனாக ஆக்கிக் கொள்றதாக இருந்தால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை என்னுடைய நண்பனாக ஆக்கிக் கொள்றதாக இருந்தால் அவன் சில பண்புகளை எதிர்பார்க்கிறான். அதில் எனக்கு ஒரு நண்பனை நான் தெரிவு செய்கிறதாக இருந்தால் அவனிடத்துல இந்த மாதிரியான குணங்கள் அந்த நண்பனிடத்தில் இருக்கணும், இந்த மாதிரியான பண்புகள் அந்த மனிதனிடத்தில் இருக்கணும் சொல்றத ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கிறான். எனக்கு வரக்கூடிய நண்பனாக இருக்கலாம், எனக்கு வரக்கூடிய உறவுகள், எனக்கு வரக்கூடிய மனைவி, இப்படி எங்களுடைய உறவுகள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இப்படியான சில பண்புகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே போல அல்லாஹு தாலா தன்னுடைய நேசர்கள், அல்லாஹு தாலா யாரை தன்னுடைய நேசர்கள்னு சொன்னானோ அந்த நேசர்களுக்கு சில பண்புகள் அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான். அல்லாஹு தாலா அவனுடைய நல்லடியார்கள், அவனுடைய அந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த மனிதர்களுக்கு சில பண்புகள் அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான். அந்த பண்புகள் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்ட காட்டக்கூடியவனாகிறான். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னால் அவர்கள் ஈமான் கொண்டு அவர்கள் இரையச்சமுடையவர்களாக இருப்பாங்க சொல்ற விஷயத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அல்லாஹு தாலா சொல்றான், தன்னுடைய நேசர்கள்னா அவர்கள் வந்து அவங்க அவர்களிடத்துல இரையச்சம் இருக்கணும், அல்லாஹ்வை பத்தி அந்த பயம் இருக்கணும் அந்த மனிதர்கள்ட்ட, அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இன்றைக்கு நாங்கள் சமூகத்துல பார்க்கலும் நாங்கள் அவுலியாக்கள் என்று சில சில மனிதர்களை சொல்லுவோம். சில குறிப்பிட்ட மக்களை அவர்கள் தான் அவுலியாக்கள், அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்ற சில பட்டியலை நாங்கள் போட்டு வச்சிருப்போம். அந்த யாரையெல்லாம் நாங்கள் அவுலியாக்கள் சொல்லக்கூடியவங்களாக இருக்கிறோமோ, யாரையெல்லாம் அல்லாஹ்வுடைய நேசர்கள் சொல்றோமோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த குர்ஆன்ல சொன்ன இந்த பண்புகள் இருக்குதான்னு சொல்றதை நாங்கள் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கணும். அதே போல அது குறிப்பிட்ட சில மக்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்களா, எங்களுக்கு அல்லாஹ்வுடைய நேசர்களாக ஆக முடியாதா சொல்ற ஒரு கேள்வி எங்களுக்கு எழக்கூடியதாக இருக்குது. அதனால அல்லாஹ்வுடைய நேசர்களாக நாங்கள் ஆகணும்னு சொன்னா அல்லாஹ் தாலா எந்தெந்த பண்புகளை சொல்றானோ அந்த பண்புகள் என்னுடைய வாழ்க்கையில வரணும். என்னுடைய வாழ்க்கையில பல நாட்களை நான் கழிச்சிட்டேன், பல வருடங்களை நான் கழிச்சிட்டேன், இன்னும் நான் அல்லாஹ்வுடைய நேசனாக ஆகலண்டா, இதுக்கு பிறகிலிருந்து நான் அல்லாஹ்வுடைய ஒரு நேசனாக ஆகிறதுக்கு என்ன தயார்படுத்திக் கொள்ளணும். நாங்கள் அல்லாஹ் தாலா சூரத்துல் அன்ஃபாலுடைய ஆரம்ப வசனங்களை சொல்லி காட்டுறான். சூரத்துல் அன்ஃபாலுடைய ஆரம்ப வசனங்கள் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய அந்த நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் யார் தெரியுமா? அவர்கள் அல்லாஹ் தாலா பட்டியல் போடுறான். அவர்கள் அவர்கள் மத்தியில அல்லாஹ்வுடைய பெயர் குறிப்பிடப்பட்டால், அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும் சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். பல பயான்கள்ல இந்த விஷயத்தை கேட்டிப்போம், பல சந்தர்ப்பங்கள்ல இந்த விஷயங்களை நாங்க கேட்டிப்போம். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டா அந்த மனிதர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும், அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள் சொல்ற விஷயத்தை பல பயான்கள்ல நாங்க கேட்டிருக்கிறோம். இந்த விஷயம் எந்த அளவுக்கு என்ன உள்ளத்துல இறங்கிக்குது, எவ்வளவு சம்பவங்கள் கேட்கிறோம், சஹாபாக்களுடைய சம்பவங்கள் எவ்வளவோ கேட்கிறோம், எந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில இந்த குர்ஆனுடைய வசனம் பிரதிபலிச்சுக்குது நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனை பத்தி சொல்றாங்க. நபியுடைய அந்த காலத்துக்கு முன் முன்னைய காலத்துல பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க. இதுவும் கேள்விப்பட்ட சம்பவம் தான். இதிலிருந்து எந்த அளவுக்கு நான் பாடம் படிச்சிக்கிறேன் சொல்றதை நாங்கள் சிந்திச்சு பார்க்கணும். எங்களுக்கு தெரியும், ஒரு மூணு மனிதர்கள் போனாங்க, ஒரு குறை குகையில மாட்டிக்கொண்டாங்க. அந்த மூணு பேரும் துவா செய்றாங்க, அவர்கள் அல்லாஹ்வுக்காக செஞ்ச விஷயங்களை வச்சு. அதுல ஒரு மனிதர் கேட்கிறாரு, நான் சுருக்கமாக விஷயத்தை சொல்றேன். அதுல ஒரு மனிதர் ஒரு பெண்ணை விரும்பினார். அந்த பெண்ணை தவறுதலாக அடைந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டார். அவருக்கு அந்த சந்தர்ப்பமும் கிடைத்தது. அந்த சந்தர்ப்பம் கிடைச்ச நேரத்துல அந்த பெண் இறையச்சமுடையவளாக இருந்தால், அந்த பெண் அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரிய ஒரு பெண்ணாக இருந்தால், அந்த பெண் அந்த காரியத்தில் காரியத்துக்கு நெருங்கக்கூடிய நேரத்துல அந்த பெண் சொன்னால், நீ அல்லாஹ்வை பயந்து கொள், அல்லாஹ் என்ற அந்த ஒரு வார்த்தையை அந்த மனிதனுக்கு சொன்னால் அந்த மனிதன் அந்த பாவத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டான். நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும், எத்தனை தடவை நான் இதை கேட்டிருக்கிறேன், இந்த ஹதீஸை நான் எத்தனை தடவை கேட்டிருக்கிறேன், இந்த மனிதனுடைய அந்த இறையச்சத்தை பத்தி நான் எந்த அளவு எத்தனை தடவை கேட்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில இது எந்த அளவுக்கு பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்றது யோசிச்சு பார்க்கணும். ஒரு மனிதன் எந்த நிலையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டான்? ஒரு மனிதனுடைய புத்தி, அவனுடைய புத்தி வேலை செய்யாத ஒரு நேரம், அவனுடைய எந்த ஒரு செயலும் எந்த ஒரு செயலும் அவனுடைய கட்டுக்கடங்காத ஒரு நேரத்துல அல்லாஹ்வுக்கு பயப்படுறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைக்கு பயப்படுறான் என்று சொன்னால், அவனுடைய உள்ளத்துல எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பற்றிய பயம் இருந்திருக்கணும். நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். என்னுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய பாவங்கள், இதிலிருந்து அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் ஞாபகம் வந்தும் என்னால் விட்டுக்கொள்ளேன் என்றால், நான் பார்க்கக்கூடிய காட்சிகள், நான் பார்க்கக்கூடிய சினிமா, நான் பார்க்கக்கூடிய பாட்டுகள், நான் கேட்கக்கூடிய அந்த மியூசிக், அது அல்லாஹ் தடுத்தது என்று தெரிந்து கொண்டும் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வந்தும் அதை விட்டு கொள்ளக்கூடிய நிலையில நான் இல்லைன்றால், இப்படியான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு அமைஞ்சால் நான் எந்த அளவுக்கு அதிலிருந்து தவிர்த்து கொள்வேன் சொல்றது நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும்.
என்ன அல்லாஹ்வுடைய நேசனாகாம நான் மரணிச்சிட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்துல நாளை மறுமை நாள்ல அது ஒரு கை சேதமாக ஆகிரும் சொல்றது நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்க்கணும். என்னோட வாழ்க்கையில எவ்வளவு எத்தனை சந்தர்ப்பங்களை நான் இந்த ஹதீஸை கேட்டிருக்கிறேன், எத்தனை சந்தர்ப்பங்கள்ல இந்த அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தை நான் கேட்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு என் உள்ளத்துல அது அந்த பயம் வந்திருக்குது அல்லாஹ்வை பத்தி. அல்லாஹ் அவனுடைய தண்டனை கடுமையானது என்று அல்லாஹ் பல குர்ஆனுடைய வசனங்களை சொல்றானே. அல்லாஹ் வேதனை செய்ததுல அவன் மிக தீவிரமானவன் சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றானே. இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் ஏன் என்னுடைய பாவத்தை குறைக்கல, ஏன் என்னுடைய பாவத்திலிருந்து என்ன மீ அந்த பாவத்திலிருந்து என்ன தடுக்கலன்னு சொல்றது நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். அதே போல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அடுத்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், சூரத்துல் அன்ஃபாலுடைய மூணாவது வசனத்துல இரண்டாவது வசனத்துல தொடர்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். என்னன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனுடைய குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கணும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் ஓத ஓத, அல்லாஹ்வுடைய அந்த திருமறையை ஓத ஓத என்னுடைய ஈமான் அதிகரிக்கணும். இன்றைக்கு நான் ஒரு குர்ஆன் வசனத்தை கேட்டால் இன்றைக்கு என்னுடைய குர்ஆன் வச என்னுடைய ஈமான் அதிகரிச்சிக்கணும் சொல்றது நாங்க விளங்கும். என்று அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்கள்தான் தக்வாதாரிகள், அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த விஷயத்தை எங்களை பார்க்கலும் எவ்வளோ சந்தர்ப்பங்களை கேட்கிறோம், நாங்கள் எவ்வளோ சந்தர்ப்பங்களை குர்ஆனை ஓதக்கூடியவங்களாக இருக்கிறோம், அதே போல குர்ஆனுடைய வசனங்களை கேட்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இந்த விஷயத்துல என்னுடைய அந்த ஈமான் எந்த அளவுக்கு அதிகரிச்சு? நபி அவர்களுடைய இந்த அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால், அந்த சஹாபாக்கள் சில மக்களுடைய அந்த வாழ்க்கையை நாங்க எடுத்து நோக்கினோம்னு சொன்னா அவர்களுடைய வாழ்க்கை எப்படி அவங்களால இந்த அளவுக்கு வாழ முடிஞ்சிச்சுது சொல்றத எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். நாங்களே அதிசயித்து போறோம், நாங்க ஆச்சரியப்படுறோம், எப்படி இந்த மனிதர்களால இப்படி வாழ முடிஞ்சிச்சுது சொல்ற விஷயத்த. என்னன்னு சொன்னா, சாத் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்களுடைய சம்பவம் இது நாங்க கேட்ட சம்பவம் தான். முஸ்லிம்ல புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். அந்த மனிதர் வளமையிலேயே சத்தமாக பேசக்கூடியவர், இயற்கையிலேயே அவர் ஒரு சத்தமாக பேசக்கூடிய ஒரு மனிதராக இருந்தாரு. நாங்க எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு மத்தியில மக்கள் இருப்பாங்க, ரெண்டு பேருக்கு மத்தியில பேசுறா இருந்தாலும் கூட அவர் ஒரு சத்தமா பேசுவாரு, அவருடைய இயற்கையை சத்தமா பேசுறதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் சாத் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வுடைய நபியுடைய சபையில் இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை திறக்கிறான். என்னது?
உங்களுடைய ரசூலுக்கு மத்தியில, உங்களுடைய நபிக்கு மத்தியில உங்களுடைய சத்தத்தை அவர்களுடைய சத்தத்தை விட நீங்க உயர்த்திரவானம் சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க அப்படி அவருடைய சத்தத்தை விட உங்களுடைய சத்தத்தை உயர்த்திட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அமல்கள் அழிக்கப்பட்டு விடும் சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான் குர்ஆனுடைய வசனத்துல. இந்த குர்ஆனுடைய வசனம் இறங்கினதுதான் தாமதம். சாத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபியுடைய சபைக்கு வாரதில்லை, நபியுடைய சபைக்கு அந்த மனிதர் வாரதே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சாத் இப்னு கைஸுக்கு என்ன ஆகிட்டது? அவர் இந்த சபைக்கு அடிக்கடி வரக்கூடியவராகிப்பாரு, அவர் ஏன் நான் இப்ப கொஞ்ச நாள் கொஞ்ச காலமாக அவரை நான் காண்றேன் இல்லை இந்த சபையில கேட்கப்பட்ட நேரத்துல அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் அந்த பக்கத்து வீட்டு அந்த சஹாபி இடத்துல கேட்ட நேரத்துல அவர் சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், சாத் இப்னு கைஸ் அவர் நோய்வாய்ப்பட்டுன்னு சொன்னா முதல்ல எனக்கு தான் தெரிய வரும், அவரு ஒரு காரணத்துக்காக காரணத்தை வைத்து தான் இந்த சபைக்கு வராம இருக்கிறாங்கன்னு சொல்ற சொன்ன விஷயத்த அந்த அந்த சஹாபி சொன்ன நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிய சாத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு அனுப்புறாங்க. அனுப்பி அவருடைய நிலைமை என்ன என்ற விஷயத்தை விசாரிச்சு கொண்டு வர சொல்லி அங்க போன மனிதர் சாத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய அந்த சபைக்கு வாரத தடுத்த அந்த காரணம் என்னது? அந்த காரணம் எந்த ஒரு விஷயம் அல்லாஹ்வுடைய அந்த ரசூலுடைய சபைக்கு வாரத உங்களை தடுத்தது சொல்லிட்டு கேட்ட நேரத்துல அந்த சாத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனத்தை நீங்க ஓதலையா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றானே, அந்த நபியுடைய அந்த ரசூலுடைய அவருக்கு முன்னால அவருடைய வார்த்தையை விட உங்களுடைய வார்த்தையை உயர்த்திரவானம் சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றானே, இந்த விஷயம் என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிச்சிட்டுதே, நான் ஒரு நரகவாசியாக ஆகிட்டேனே சொல்ற விஷயத்தை சொல்லி அழுது கொண்டே இருக்கிறாரு. இதை கேட்ட அந்த மனிதர் அந்த நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், சாத் இப்னு கைஸ் இந்த சபைக்கு வராததுக்கு காரணம் இந்த விஷயம்தான் சொல்லப்பட்ட நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாயால சொன்னாங்க, சாத் இப்னு கைஸ் அவர் நரகவாதி அல்ல, சாத் இப்னு கைஸ் அவர் சுவர்க்கவாதி, அவர் அல்லாஹ்வுடைய நேசர்களில் ஒரு நேசர் சொல்ற விஷயத்தை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தை சொன்னதுக்கு பின்னால சாத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு மிச்சம் சந்தோஷப்பட்டாங்க. ஏனென்றா அவங்க வந்து இயற்கையிலேயே சத்தமாக பேசக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த சாத் இப்னு கைஸுடைய ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம் எங்களுடைய வாழ்க்கையோட நாங்க ஒப்பிட்டு பார்க்கணும். எவ்வளவு குர்ஆன் வசனங்களை நாங்க ஓதுறேன். சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு இயற்கையிலேயே இருந்த ஒரு பண்பு, அது அவருக்கு அந்த அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனம் இறக்கப்படுறதுக்கு முந்தி அவருக்கு நடந்த ஒரு விஷயம். அதை அல்லாஹ்வுடைய அந்த வசனத்தோட கம்பேர் பண்ணி கவலைப்படுறாருண்டா, நாளைக்கு மறுமை நாள்ல நான் கை செய்யப்படக்கூடியவனாக ஆகிட்டேனே சொல்ற விஷயத்தை அவங்க கவலைப்படுறாங்க. எந்த அளவுக்கு கவலைண்டா அவங்களுக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே வாரத்துக்கு கூட இல்லை, அந்த அளவுக்கு கவலை. ஒரு சாதாரண ஒரு விஷயம், எங்கட பார்வையிலே ஒரு சாதாரண ஒரு விஷயம். அந்த சஹாபாக்களை அல்லாஹ் தாலா அந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு பண்படுத்தினாங்க. அப்ப எங்கட வாழ்க்கையில நாங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நான் எவ்வளவு குர்ஆன் வசனங்களை ஓதுறேன், எவ்வளவு அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அல்லாஹ்வுடைய வசனங்களை நான் கேட்கக்கூடியவனாக இருக்கிறேன்.